இந்தியாவே காஷ்மீரில் நடைபெற்ற தாக்குதல் குறித்து மனவேதனையில் இருக்க, தமிழகத்தில் உள்ள சிலர் இந்தியாவிற்கு எதிராகவும் இந்திய அரசாங்கத்திற்கு எதிராகவும் திட்டமிட்டு சமூக வலைதளங்களில் பேசி வரும் நிலையில் பாமர ஆட்டோ ஓட்டுநர் தன் மனதில் பட்டதை பட்ட வெளிச்சமாக தெரிவித்திருப்பது தமிழகத்தில் உள்ள சில புல்லுருவிகளை ஆட்டம் காணச் செய்திருக்கிறது. அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் நடத்துறவன் நல்ல குடும்பத்தில் பிறந்திருக்க மாட்டான். மோடி பற்றி எனக்கு நம்பிக்கை இருக்கு. நாட்டை ஆளுகிறவர் கோழி போல தனது பிள்ளைகளை அடைகாக்க வேண்டும். உண்மையில் மோடி தக்க பதிலடி கொடுப்பார், எனக்கு நன்றாக தெரியும். போன முறை நடந்தபோது நேராக கேம்புக்கே சென்றார். அவர் நிச்சயம் பதிலடி கொடுப்பார் என தமிழகத்தைச் சேர்ந்த ஆட்டோ டிரைவர் பிரதமர் மோடியின் மீது நம்பிக்கை வைத்து பேசிய வீடியோ தற்போது பலரது முகத்திரையை கிழித்திருக்கிறது.
பொதுமக்கள் வந்து சுற்றுலா தலத்தில் வந்து தீவிரவாதத்தை காட்டுறான், ஆன்மீகத்துக்கு பிறந்தவனே அல்ல. அவன்லாம் வந்து நல்ல ஒரு ஜாதிக்கு பிறந்திருந்தான்னா ஒரு வர டூரிஸ்ட் கைடுங்க அப்பாவிங்க. அவங்க வரக்கூடிய பொதுமக்கள் அப்பாவிங்க. அவங்க ஏதோ கஷ்டத்துக்கு ஒரு ஜாலியாக ஃபேமிலி என்ஜாய் பண்ணலான்னு வராங்க. அவங்கள போய் சுட்டு சாவடிக்காம இது வந்து இராணுவமும் சிஆர்பிஎஃப்பும் இவங்க தடுக்க நடவடிக்கை எடுத்து ஐயா அப்துல் அப்துல் கலாம் ஐயா ஜ ஜனாதிபதியாக இருக்கும் பொழுது வாஜ்பாய் ஐயா அவர்கிட்ட பாகிஸ்தான் தீவிரவாதிங்க சொன்னாங்க, நாங்கள் இந்தியாவை அந்த ஒரு பார்டரில் இல்லாமல் பண்ணிடுவோம் காஷ்மீரன்னாங்க. அப்போ அப்போ அப்போதைக்கு ஐயா பிரதமராக இருந்தவங்க வாஜ்பாய் சொன்னாங்க, நீ இந்தியா ஒரு பகுதி தான் தொட முடியும், பொழுது விடிஞ்சா பாகிஸ்தானை இருக்கிற இருக்க இடம் தெரியாமல் பண்ணிடுவோம் நாங்கள் அப்படின்னு சொன்னார். அதோட கம்முன்னு இருந்தாங்க. இப்போ தீவிரவாதி மறுபடியும் ஊடுருவி வராங்கன்னா அதுக்கு தக்க நடவடிக்கை இராணுவம் எடுத்தாகணும். இது பொதுமக்கள் அச்சுறுத்தப்படுகிற தீவிரவாதிகளை ஒழிக்கணும். நாட்டில் தீவிரவாதி இல்லாமல் தான் உலகம் அமைதியில் வாழணும்னு மக்கள் எல்லாம் விரும்புகிறாங்க. இந்த சில தீவிரவாதிகளால் பல மக்களை வந்து நம்ம எதிர்க்க மாதிரி சூழ்நிலை ஏற்படுது. ஆகையினால இந்த இந்துக்களை மட்டும் கொல்றது, கிறிஸ்டினை மட்டும் கொல்றது, முஸ்லீமை மட்டும் கொல்றது, இது வந்து மனித தன்மைக்கற்ற தகாத செயல். ஆகையினால இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அவனுடைய குடும்பத்தில் ஒருத்தங்க மாதிரி அவன் நினைக்கணும், அதை நினைக்க மாட்டானுங்க. நம்ம இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் ஆனால் அதை அரவணைச்சி நம்ம நம்ம நாடை தேடி வரவங்கள நம்ம ஆதரிக்கிறோம். ஆனால் அதே அந்த தீவிரவாதிங்க முஸ்லீம் என்ற பேரில் வந்து தீவிரவாதிங்க உள்ளே நுழையிறானுங்க, அவங்க பேரையும் கெடுக்கிறானுங்க. அதனால் இந்த மாதிரி தீவிரவாதிகளை தேடி சிஆர்பிஎஃப்பும் இராணுவமும் முப்படையும் சேர்ந்து அந்த தீவிரவாதிகளை கூண்டோடு அழிக்கணும். இதுதான் என்னோட மா தாழ்மையான வேண்டுகோள். எனக்கு வந்து இப்போ ஐயா அவர் மோடி இருக்கிறது வந்து எந்த ஸ்பாட்டில் என்ன ப்ராப்ளம் இருக்கோ உடனடியாக அதை ஆக்ஷன் எடுப்பார். ஏன்னா நான் ஏற்கனவே ஆல்ரெடி பார்த்துருக்கேன். மிலிட்ரி கேம்புக்கே போயிருக்காரு. மிலிட்ரி கேம்புக்கு போய் அவங்களுக்கு என்ன உதவி வேணுமோ அதை பண்ணியிருக்காரு. ஸோ அதே மாதிரி பொதுமக்களுடைய மெயின் வந்து ஒரு மக்கள் தான், நாட்டு மக்கள் தான் ஒரு பிரதமருக்கு தேவை. ஆகையால் அந்த பிரதமர் அந்த மக்களை வந்து கோழி காக்கிற மாதிரி அடக்காக்கணும். அந்த மாதிரி மக்கள் வந்து இனி எந்த சம்பவம் இனிமே எப்பயுமே நடப்படாத அளவுக்கு நடவடிக்கை எடுத்து பொதுமக்களுக்கு எந்த இடமும் இந்தியாவில் காஷ்மீர் டு கன்னியாகுமரி டு காஷ்மீர் வரைக்கும் பொதுமக்களுக்கு எந்த ஒரு அச்சுறுத்தலும் இல்லாத அளவுக்கு ஐயா மோடி அவர்கள் இதுக்கு நடவடிக்கை தக்க நடவடிக்கை எடுக்கணும்.
இராணுவத்தையும் இங்கே கேட்டுக்கொள்கிறேன்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.